போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிக பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வெளிபாடுகள் திருமலை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் இன்று கர்நாடக மாநிலத்திலே மைசூருக்கு அருகிலே அல்சூர் பகுதியிலே நடைபெறும் திருநெறிய தெய்வ உந்தியன் தமிழ் திருக்குட நென்னீராட்டுப் புரிவிழாவில் கலந்து கொள்கின்றோம் வாய்ப்பானவர்கள் அதிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கா வாய் அனகத் போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல்வை துர்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலும்